ம் ம் ஸ்டார்டிங்கு தான்.
ஃபஸ்ட்டுந்தா என்ன கட் பண்ணிக்கலாம், எடுங்க. கொடையும் வேணாம் ஒன்றும். ஓகேவா?
ம்
இங்கே பாருங்க, எங்கள் நிலத்துல வந்து அதிசயமாக இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு, ஒரு மலர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்காந்தள் மலர்னு சொல்லுவாங்க. செங்காந்தள் மலர் நம்ம தமிழ்நாட்டோட மாநிலத்தோட பூங்களாம். இது தமிழ்நாட்டோட பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்தாக வந்து இருக்குங்களாம். வெளிநாட்டுக்கெல்லாம் இதை தோட்டமாக பயிர் பண்ணி ஏற்றுமதி செய்கிறாங்க. இதுலேருந்து ஒரு காய் வருங்க. இது இருக்குங்களா? இது வந்து அரும்பாக இருக்குது. இந்த காய் பெருசாச்சுன்னா காயை அறுத்து வெளிநாட்டுக்கு வந்து பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. கேன்சர் போன்ற பெரிய பெரிய நோய், தீர்க்க முடியாத நோய்களுக்கெல்லாம் மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் எங்கள் நிலத்துல இது புதுசாக வந்திருக்கு காட்டு ஓரத்தில். இதை பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னொரு பேரும் உண்டுங்க, கண்வலி பூன்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து கண்வலி பூங்களாம். கண்வலி வந்துச்சுன்னா இது உற்று பார்த்தோம்னா கண்ணில் வலி போயிடும்னு சொல்கிறாங்க. கண்வலி பூ, செங்காந்தல் பூ, அப்படி செங்காந்தல் மலர்னு இதுக்கு பேர் இருக்குது. பாருங்க எவ்வளோ பூ இருக்குது பாருங்க. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது. இத்தனை வருஷமா இருக்கும், ஆனால் இங்கே இந்த பூ இருக்குன்னே தெரியாதுங்க எங்களுக்கு. பாருங்க, மழை லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, தூறல்.
ஓ ஓ
பாருங்க, நமக்கு தெரியல இதோட அருமை என்னன்னு. நெட்ல போட்டு சர்ச் பண்ணி பார்த்தா தான் தெரியுது இதுல ஒரு காய் வரும். இந்த காய் வந்து நம்ம உடம்புக்கு மருந்தா வந்து பயன்படுத்துறாங்கன்றது இப்பதான் தெரியுது. எவ்வளோ பூ இருக்கு பாருங்க, பயர் மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு அதிசயமா தெரியுது எங்களுக்கு இங்க பார்க்கும்போது. அம்மா வீட்டுல நிலத்துல.
அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று க்ளோஸ் பண்ணிவிட்டு.
ஓகேவா?